படுத்து கிடந்து சாப்பிட்டாக்க பைசா வராது, படைச்சவனை வேண்டுனாலும் நைசா வராது. படுத்து கிடந்து சாப்பிட்டாக்கா பைசா வராது, படைச்சவனை வேண்டுனாலும் நைசா வராது. வயலை கட்டி வாய்க்கா வெட்டி வரப்ப கட்டி நாற்றையும் விடுப்பா. அதை நடவு நட்டு களை எடுத்து உரமுமிட்டு அறுவடைக்கு தயாராயிருப்பா. வயலை கட்டி வாய்க்கா வெட்டி வரப்ப கட்டி நாற்றையும் விடுப்பா. அதை நடவு நட்டு அறுவடைக்கு, அதை நடவு நட்டு களை எடுத்து உரமுமிட்டு அறுவடைக்கு தயாராயிருப்பா. அதை சேமிச்சு தான் சிக்கனமாக உஷாராயிருப்பா. இறைவனுமே இல்லை என்று நானும் சொல்லலே, இறைவனுமே இல்லை என்று நானும் சொல்லலே. இக்கட்டான நேரத்திலே இறைவனும் வருவான். நம்ம வயலை பார்த்து வரப்பை பார்த்து வரங்களை தருவான். இறைவனுமே இல்லை என்று நானும் சொல்லலே, இக்கட்டான நேரத்திலே இறைவனும் வருவான். வயலை பார்த்து வரப்பை பார்த்து வரங்களை தருவான். படுத்து கிடந்து சாப்பிட்டாக்க பைசா வராது, படைச்சவனை வேண்டுனாலும் நைசா வராது. இளமையில உழைச்சாதானே உனக்கு நல்லது, உன் மனைவி மக்கள் பேர குழந்தை அதுக்கு நல்லது. இளமையில உழைச்சாதானே உனக்கு நல்லது, உன் மனைவி மக்கள் பேர குழந்தை அதுக்கு நல்லது. இளமையில பாடுபட்டு சேர்த்து வச்சுக்க, இளமையிலே பாடுபட்டு சேர்த்து வச்சுக்க, முதுமையிலே ஓய்வெடுக்கிற வீட்டை கட்டிக்க. இளமையிலே பாடுபட்டு சேர்த்து வச்சுக்க, முதுமையிலே ஓய்வெடுக்கிற வீட்டை கட்டிக்க. போட்டு கொடுத்து போட்டு வாங்கி பொழுது போக்காதே, போட்டு கொடுத்து போட்டு வாங்கி பொழுது போக்காதே. ஒரு புண்ணியத்தை தேடினாலும் இறைவனும் வருவான், ஒரு புண்ணியத்தை தேடினாலும் இறைவனும் வருவான். தாயும் தந்தையும் தெய்வம்னு நீயும் நம்புப்பா, தாயும் தந்தையும் தெய்வம்னு நீ நம்புப்பா. முடியாத காலத்தில் பச்சை தண்ணீரை கொடுப்பா. தாயும் தந்தை உணவு கொடுத்து நல்லா பார்த்துக்க, உன் ஆயுளுக்கே கவலை இல்லை இறைவன் வீட்டுக்கு வருவான். தாய் தந்தைக்கும் உணவு கொடுத்து நல்லா பார்த்துக்க, உன் ஆயுளுக்கே கவலை இல்லை இறைவன் வீட்டுக்கு வருவான். படுத்து கிடந்து சாப்பிட்டாக்கா பைசா வராது, படைச்சவனை வேண்டுனாலும் நைசா வராது. படுத்து கிடந்து சாப்பிட்டாக்கா பைசா வராது, படைச்சவனை வேண்டுனாலும் நைசா வராது.